இந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு 27 வருஷம் ஆச்சு. அந்த மாதிரி ரோலக்ஸ் டைலாக் சொல்கிற மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தா ஆஸ்திரேலியாவே கதற விடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யாருன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோக்கு லைக்கே கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒட்டுமொத்த டீமுமே இந்த ஒரு டீமை தென்னாப்பிரிக்காவை பார்த்தாலே எல்லாரும் கலாய்ச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா? இவங்க ஒரு சாம்பியன் பட்டத்தை கூட பெருசாக ஒன்றும் வாங்கியது இல்லை. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டீமை ஜோக்கர் டீமுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போக்கிட்டாக இருந்தோம் சொல்லணும் அவங்க டீமோட கேப்டன் பவுமா. ஸோ இவங்க ஒரு சாதாரணமான பிளேயரே இல்லை. ஏன்னா ரீசெண்டாக நடந்த எல்லா டெஸ்ட் மேட்ச்லையும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச்சில் கூட தோல்வியே இல்லாத ஒரு வெற்றியோட பர்சன்டேஜான கேப்டன் சொல்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா ஆப்போசிட்டாக விளையாடுனது ஒரு சாதாரணமான டீமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எதிரில் இருந்தது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. இவங்க கிட்டே இருக்கிற அந்த 3 ஃபாஸ்ட் பவுலர் இவங்களாம் யாருமே ஒன்றும் பண்ணது கிடையாது. இவங்க ஃபைனலுக்கிட்ட போய் பார்த்தா இவங்க தோத்ததே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சதுன்னு தான் சொல்லணும். இந்த ஆஸ்திரேலியாவுக்காக பக்க பலமாக இருக்க பவுலிங் யூனிட் யாருன்னா பேட் கம்மிங்ஸ் அவங்களுடைய கேப்டன், மிச்சல் ஸ்டார்க்கு, அதுக்கப்புறம் ஏசில்வுட், இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த டீமுக்கு செம்மையான வலுவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேட்ச்சு தோற்ற உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ஆஸ்திரேலியாவோட கேப்டன் பேட் கம்மிங்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஸோ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட தரல இந்த ஒரு 2 பேட்ஸ்மேனும், அதனாலே நாங்கள் தோக்கத்துக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பேட் கம்மிங்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அந்த 2 பேட்ஸ்மேன் யார்? ஆஸ்திரேலியாவோட கேப்டனே கதற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சம்பவத்தை பண்ணிட்டு போனால் 2 பேட்ஸ்மேன் வேறு யாரும் இல்லை, கேப்டன் பவுமா, மார்க்ரம். இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு கொண்டு போயிருப்பாங்க. மார்க்ரம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செஞ்சுரியை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பில் பார்த்தீங்கன்னா இவங்க டக் அவுட் ஆகிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செஞ்சுரியை போட்டு இந்த ஒரு மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கேப்டன் பவுமா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் சரியாக விளையாண்டாங்க. ஸோ ஒரு 36 ரன் அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன சரியாக பார்த்தீங்கன்னா படலை. ஸோ ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்கன்னா 200 ரன்னுக்குலாம் பார்த்தீங்கன்னா சுருட்டியிருப்பாங்க. எந்த ஒரு டீமுமே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவை 200 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா சுருட்டியே இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க சவுத் ஆப்பிரிக்கா பவுலிங் யூனிட் பார்த்தீங்கன்னா தரமாக இருந்தது. ரபாடா இங்கிடி தரமாக போட்டுட்டாங்க தான் சொல்லணும். அடப்பாவீங்களா, இவங்களை விட்டுமே யான்சன் இவங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நான் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் எப்படின்னா ஒரு வேறு லெவல் விக்டரியை பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 27 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா இந்த ஒரு விக்டரி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அவங்களுடைய டீமுக்காக, அவங்களுடைய மண்ணுக்காக. இந்த ஒரு டெஸ்ட் தொடரில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா 5 விக்கெட் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக. இந்த இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நடந்தது. அதில் என்ன தான் ஸ்கோர் போச்சு, சவுத் ஆப்பிரிக்கா எப்படி ஜெயிச்சிருப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன டாக்டிஸாக இருக்கும் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிக்கிறதுக்கு நான் அதை எல்லாத்தையும் நான் ஒன்று விடாத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் டாஸை வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபீல்டிங் எடுத்துருவோம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பேட் பண்ண ஆஸ்திரேலியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே சரியாக அமையல. ஸோ பட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டாங்க. இதில் ஒன்றும் யாருமே பெருசாக அடிக்கலன்னு தான் சொல்லலாம். வெப்ஸ்டார் ஒரு 77 ரன் அடிச்சிருப்பாங்க. ஸ்டீவன் ஸ்மித் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 66 ரன் அடிச்சிருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிளோ டபுள் டிஜிட் ஸ்கோரில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிருப்பாங்க. ஸோ பெருசாக இவங்க தான் பார்த்தீங்கன்னா 50 போட்டிருப்பாங்க. யாருமே பார்த்தீங்கன்னா சரியாக அடிக்கல. ஸோ 212 10 விக்கெட் விப்பில் பார்த்தீங்கன்னா 56 ஓவர் பார்த்தீங்கன்னா விளையாடிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் செகண்டாக பேட்டிங் வந்த சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுக்கு எப்படி அமைஞ்சதுன்னா, 138க்குலாம் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா பவுமா மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க ஒரு 30 ரன்னு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா யாரும் ஒன்றும் பெருசாக அடிக்கல. ஸோ 57 ஓவர் பார்த்தீங்கன்னா ஆடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மாலும் பேட்டிங்க்கு வந்தாங்க. 212 ரன் அடிச்சிருப்பாங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸில். ஸோ இது வேறு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 207 ரன் அடிச்சிருப்பாங்க. ஸோ 10 விக்கெட் வித்துட்டு இருப்பாங்க. ஸோ 65 ஓவர் பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்கோரை பார்த்தீங்கன்னா டார்கெட்டாக இறங்கிட்டாங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 282 பார்த்தீங்கன்னா டார்கெட்டாக இருந்தது. சவுத் ஆப்பிரிக்கா இதை சேஸ் பண்ணிடுவாங்களான்னு நினச்சாக்கா சேஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் வித்தியாசத்தில் 83.4 ஓவருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக பீட் பண்ணிட்டாங்க. ஸோ மார்க்ரம் பார்த்தீங்கன்னா 207 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 136 ரன்னு பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. ஸோ வேறு லெவல் 14 ஃபோர் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய கேப்டன் பவுமா இவங்க பார்க்கறதுக்கு ஆள் தான் குள்ளம், அடிக்கிற அடி எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியேன்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4 கியர்லாம் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு 60க்கு மேலே பார்த்தீங்கன்னா ரன்னை கொண்டு போயிருப்பாங்க. இந்த ஒரு டீமை பார்த்தா ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா மேட்சுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொடையில் சதை பிடிக்கிற மாதிரி பார்த்தா இருந்திருக்கும். ஸோ அவங்க பார்த்தா சரியாகவே ஓடி இருக்க மாட்டாங்க. இந்த இன்ஜுரிலாம் பொறுத்துக்கிட்டு பார்த்தா இந்த ஒரு டீமை பார்த்தா ஜெயிக்க வச்சிருப்பாங்க. பல தோல்விகள் பல விமர்சனங்கள்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா 27 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாம்பியன் ட்ராஃபியை பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ இதை கொண்டாடுறதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னாள் கேப்டனாக இருந்த ஏலியன் ஏபி டிவிலியர்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி 18 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 18வது வருஷம் பார்த்தீங்கன்னா கப் அடிச்சிருப்பாங்க. அதையும் செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செலிப்ரேஷனும் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டெஸ்ட்டுனா நாங்கன்னா டெஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி தான் ஆஸ்திரேலியாவோட திறமையான பிளேயர்ஸ்லாம் இருந்தும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா மண்ணை கவிட்டாங்க தான் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது சாதாரணமான வெற்றி கிடையாது, மிகப்பெரிய வெற்றி சவுத் ஆப்பிரிக்கா. இந்த ஒரு கொண்டாட்டத்தை பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா மக்கள் மட்டும் கொண்டாடல, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. ஏன்னா ஒரு சாம்பியன் ட்ராஃபி கூட பெருசாக வாங்கினதில்லை சவுத் ஆப்பிரிக்கா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா பிரான்சிஸ் கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் நிறைய பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா பல சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வின்னிங் டைமிங் மட்டும் வின் பண்ணி கொடுக்க முடியல. என்ன தான் சக்ஸஸ் பிளேயராக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் வரும்போது பார்த்தீங்கன்னா தோத்துடுறாங்க. ஸோ ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்கள் பல ஹார்ட் ஒர்க் போட்டுருந்தாங்க, எஃபெக்ட் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிவார்டு கிடச்சிருக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. சாம்பியன் ட்ராஃபி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. ஸோ அவங்களுடைய செலிப்ரேஷனை பார்க்கணுமே, அவங்க மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேஷன் பண்ணுற எமோஷனை பார்க்கணுமே வேறு லெவல். ஸோ நம்ம இந்த ஒரு வீடியோவை இந்தியாவிலேருந்து பார்க்கலாமா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கலாம், எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ நம்ம எப்படி செலிப்ரேஷன் பண்ணணும், அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜோக்கர்னு பட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றியாளன் வீரன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பட்டத்தை கொடுக்க வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்கிற மாதிரி தான் இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா. இந்த வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.